திருச்சி சிட்டி லிமிட்குள்ள உறையூர் குழுமணி ரோட்ல கேரளா ஆயுர்வேத ஹாஸ்பிட்டலுக்கு எதிரில் சுபிக்ஷம் நகர் DTCP and RERA approve பெற்ற வில்லா பிளாட்ஸ் ஃபார் சேல். மொத்தம் 29 பிளாட், அதுல ஆல்ரெடி 16 சோல்ட் அவுட். வாங்கினவங்க எல்லாருமே உடனடியா வீடு கட்டி குடியேற போற ஃபேமிலிஸ் தான். ஒரு நல்ல நெய்பர்ஹுட் உங்களுக்காக ஆல்ரெடி இங்க ஃபார்ம் ஆயிருக்கு. சைட் கனெக்டிவிட்டி பாருங்க. தில்லை நகர் 3 கிலோமீட்டர்ல, உறையூர் மார்க்கெட் 2 கிலோமீட்டர்ல, நாச்சியார் கோவில் பஸ் ஸ்டாப் ஜஸ்ட் 1 கிலோமீட்டர்ல இருக்கு. ஃபெசிலிட்டிஸ் பத்தி கவலையே வேணாம். தார் ரோட், இபி கனெக்ஷன், டிரைனேஜ் ஃபெசிலிட்டின்னு வீடு கட்ட தேவையான எல்லாமே ரெடியா இருக்கு. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பிரைஸ் இன்னும் special. Christmas and New Year ஆஃபராக சதுரடி 3250 இருந்த விலை இப்போ ஃபெஸ்டிவல் ஆஃபர் பிரைஸாக 3100க்கு தரோம். கால்குலேட் பண்ணி பாருங்க, ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் பிளாட் புக் பண்ணணும்னா நீங்க வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே 1.5 லட்சம் ரூபாய் சேவ் பண்ணலாம். இந்த சைட் இவ்வளோ நல்ல கனெக்டிவிட்டியும் மெயினான ஏரியால இருக்கிறதுனால ஃபாஸ்டா சைட் புக் ஆயிட்டு இருக்கு. சைட்டை நேர்ல போய் பார்க்க ஃப்ரீ கேப் ஃபெசிலிட்டி அரேஞ்ச் பண்ணி தரோம். யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல கம்யூனிட்டி, நல்ல பிரைஸ்ல கிடைக்காது. மிஸ் பண்ணிடாதீங்க. சுபிக்ஷம் நகர், உறையூர், குழுமணி ரோட், திருச்சி.